கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஜூன் 29ஆம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 15ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, அஷ்டமி திதி, சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்றது மன நிம்மதியை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி நின்ற நட்சத்திரம் குரு பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ பேசிக்கலி சனி இன்றைய நாள் மட்டும் கிடையாது, அடுத்த ஒரு நாளையிலேருந்து ஓரளவுக்கு நாளை வரைக்கும் பிரச்சனை கிடையாது. சனி வக்கரம் பெறுகிறது 30ஆம் தேதிக்கு அப்புறம், அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஹீஸ் குட் மேன் அப்படின்னு சொல்லலாம். நல்ல கிரகம் சனி, தப்பு கிடையாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக, முன்னோர்களுக்காக, பெரியவங்களுக்காக, குருமார்களுக்காக, நல்ல விஷயங்களுக்காக, தர்மம் சார்ந்த விஷயங்களுக்காக நிறையா செலவுகள் செய்யக்கூடிய பாக்கியம் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் எல்லோ. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்தவர்களுக்கு 11ஆம் இடம் சொல்லக்கூடியது லாபஸ்தானம் ஃபுல் ஆக்டிவ்ல இருக்குது. அதனால் 100% ஜாக்பாட் தான் இன்றைய நாள். நிறைய பேருக்கு பண வரவுகள், சில பேர் புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது, எஃப்டி இப்போ வந்து பிளான் பண்ணுறது, அப்புறம் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு எண்ணம்லாம் வருது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் பொதுவாகவே இன்றைய நாள் உங்களுக்கு எத்தனை பேருக்கும் நல்லா இருக்கும். அதாவது you will keep yourself so busy அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய நல்ல வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரக்கூடிய, நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். எந்த விஷயத்துமாலும் சரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவீங்க. உங்களை மாதிரி ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஆளே கிடையாதுன்னு சொல்லலாம். பெரிய நஷ்டமான விஷயங்களை ஈஸியாக முடிப்பீங்க. எதுவுமே ஒரு பிரச்சனைன்னு வராது. அதனால் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா பேருக்கு புது எண்ணங்கள், நல்ல விஷயங்கள், சௌகரியமான விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஈஸியாக நடந்து முடியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு அற்புதமான நாள்னு சொல்லலாம். ஏன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவுமே ஒரு விஷயம் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஈஸியாக நடக்கும். சில பேருக்கு புதிய விஷயங்கள்லாம் ஈஸியாக செட் ஆகும். நிறைய பழைய விஷயங்களை பற்றி ரொம்ப திங்க் பண்ணக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அப்பா அம்மாவுடைய சப்போர்ட், ஆதரவு நிறையா இருக்கும். நிறையா பேருடைய வாழ்க்கைன்ற நாள் பிரயாணங்கள் சற்று அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக பண்ண வேண்டும். சுளுக்கு பிடிக்கும், அடிவயிறு பயங்கரமாக வலிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். என்ன பண்ணும், காலையில் எதிர்ச்சோன்னே வெறும் வயிற்றுல கொஞ்சோண்டு நெய் சாப்பிட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுற பொழுது சில எண்ணங்கள் வந்து இப்படியும் பண்ணலாம் அப்படின்னு யாராவது அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா தயவுசெய்து அந்த மாதிரி தப்பான அட்வைஸ்லாம் எடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. மற்றபடி நல்லா இருக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள், நல்லா இருக்கும்னு சொல்லலாம். கொஞ்சம் அவசரப்படாதீங்க, அவ்வளோதான். பெண்கள் கொஞ்சம் மனக்கவலைகள், தேவையில்லாத டிப்ரெஷன் அதெல்லாம் கொடுக்கக்கூடிய நாள். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும். பெரிய சக்ஸஸ் கொடுப்பார். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் ஓரியன்ட் பிஸ்னஸ். அது யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு பெரிய ஒரு சக்ஸஸ், புது ஆப்பர்ச்சுனிட்டி, புதிய அக்ரிமெண்ட் இதெல்லாம் வந்து சேரும். ஆனால் யாரெல்லாம் வந்து இதில் பண்ணலையோ அவளுக்கெல்லாம் கொஞ்சம் இதில் கொஸ்டினபிள் பாயிண்ட்டாக இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட சிறு சிறு உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில விஷயங்களில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும்னு புரிஞ்சுக்கணும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எதுவுமே யாருக்காகவும் எதுக்காகவும் பக்கபலமாக நின்று ஒரு காரியத்தை சமாளிக்கக்கூடிய பிராப்தம் வேண்டும் அப்படின்னு நீங்கள் வந்து இது பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வாழ்க்கை துணையோடைய, அதாவது அவங்க கொஞ்சம் பதட்டமாக இருப்பாங்க, இல்லை டென்ஷனாக இருப்பாங்க, அதை மட்டும் நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணிட்டா போதும். மற்றபடி பாதிப்பு கிடையாது, நல்லாயிருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்கந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்ட அலோபதி டாக்டர்ஸு, யுனானி சம்மந்தப்பட்ட மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்களோ அவளுக்கெல்லாம் உடம்பு பாதிப்புகள்லேருந்து சற்று விடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடிவயிறு உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து போகும். ரெண்டாவது, நிறையா முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்றைய நாள் வந்து ஒரு லிக்விட் ஃபார்மில் நிறையா சாப்பாடு எடுத்துக்கிறது நல்லது. மோல்டன் ஃபார்மாக இருக்கணும். சாலிடாக எடுத்துக்கும் போது நிறையா பிரச்சனைகள் இருக்கும். மலக்குடல் அப்படின்னு சொல்லுவோம், அதை முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணிக்கிறது நல்லது இன்றைய நாள். நிறைய பேருக்கு வந்து இன்றைய நாள் வந்து புது வேலை கிடைக்கிறது, புது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கூடிய ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி கொஞ்சம் எல்லாரோட டிஃப்ரெண்ட்டாக இருப்பீங்க இன்றைய நாள். அதனால் பொதுவாகவே இன்றைய நாள் கொஞ்சம் நல்லா இருக்கும்னே சொல்லலாம். ஆனால் கொஞ்சம் ஓவராக போட்டி போடுற மாதிரி இருக்கும், அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்புகளும் கிடையாது, நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது ஃபுல் ஆக்டிவ்ல இருக்கிறது. ரெண்டாவது மனோதிடம், தன்னம்பிக்கை, எல்லா விதங்கள்லையுமே சக்ஸஸ், நினைக்கிறது எல்லாமே பெரிய வெற்றி, மேன்மை கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருடைய வாழ்க்கையில் புது முயற்சிகள் எல்லாமே கைகூடும், எல்லாமே தத்ரூபமாக நடக்கக்கூடிய பிராப்தம். மனசு வந்து ரொம்ப லைக்கியம்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் ஈஸியாக லைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் உண்டாகிறது. இன்றைய நாள் வந்து நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா பணம் வேண்டானாலும் வரும். சில பேருக்கு வந்து இது எப்படி நம்ம சேமித்து கொள்வதுன்னு தெரியாமல் கொஞ்சம் கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. சில பேருடைய உடல்நிலைகள்லையும் குழந்தை மேலேயும் அதிகமான ஒரு டென்ஷன் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்பில் சின்ன சின்ன தடை தாமதங்கள், அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல தேவையில்லாத மனக்கலக்கங்கள், மனக்லேசங்கள், கூட வேலை செய்யக்கூடிய சபார்டினேட்ஸ் வந்து தேவையில்லாமல் பேசி அதை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்ண விடாமல் நீத்து போக வைப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லாயிருக்கும். உங்களால் எல்லாத்தையுமே தைரியமாக எடுத்து பண்ண முடியும். நீங்கள் நம்பினால் போதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு உங்கள் பெயர் எந்த விதத்திலுமே கெடாமல் பார்த்துக்கணும். சந்திரன் ராகு இருக்கும் பொழுது தேவைக்கு அதிகமான எமோஷன் காட்டிடுறதுனால சில இடங்களில் பேர் கெடும். இல்லை எப்போ பண்ண குற்றத்துக்கு இன்றைய நாள் பேர் கெடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடுக்கல் வாங்கல சக்ஸஸ் கொடுக்கும், பெரிய பாதிப்புகள் கிடையாது. தன்னுடைய எண்ணங்கள் மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது கொஞ்சம் அதிகப்படியான உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கொட்டுவீங்க. அதனால் சில பிரச்சனைகள் கொடுக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது, சக்ஸஸாக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கோதுமை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் கைகூடும், அதில் டவுட்டே கிடையாது. ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் டென்ஷன் ப்ரெஷர் சற்று அதிகமாக எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. கொஞ்சமாக அவசரப்படாமல் ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது சக்ஸஸ் கொடுக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அதாவது மற்றவங்க சொல் பேச்சு கேட்டு இன்றைய நாள் பண்ணும்போது ஏற்றத்தை கொடுக்கும். சில நாளில் பண்ணக்கூடாது, ஆனால் இன்றைய நாள் நீங்கள் சொல் பேச்சு கேட்டு பண்ணது, அதாவது அம்மாவுடைய பேச்சு, வாழ்க்கை துணையுடைய பேச்சை கேட்டு, இல்லைன்னா உங்களுடைய ரொம்ப க்ளோசஸ்ட்டு நட்பு யார் இருக்காங்களோ அவங்களோட பேச்சு கேட்டு பண்ணுறது பெரிய ஏற்றம் கொடுக்கும், சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், பெரிய மேன்மை கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் பிரம்மாண்டமாக இருக்கும். எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாக செயல்படுத்த முடியும், ஜெயிக்க முடியும். சில நாட்களில் மட்டும் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படிங்கிறது இன்னொன்று இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய நாள், புதிய விஷயங்களை கையகூடக்கூடிய நாள், புதுசாக ஒன்று ட்ரை பண்ணணும்னு ஒரு க்ரியேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய நாள், நிறையா விஷயங்களில் இதையும் பண்ணலாம்னு ஓப்பன் மைண்டடாக இருக்கக்கூடிய நாள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க நடக்கும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பச்சை நிறம். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்பர் 1 Risabham, நம்பர் 2 Kanni, நம்பர் 3 Magaram. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.